வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மழைத்துளிகளின் குரல், மௌனத்தின் ஞானம்னு ஒரு ஜென் கதை.
ம்.
இதுல ஜென் மாஸ்டர் கியோசே, ஒரு சாது, இவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு உரையாடல். அதோட ஓஷோவோட விளக்கத்தையும் பார்க்க போறோம்.
சரி.
ஏப்ரல் 29, 1988ல கௌதம புத்தர் அரங்கில் நடந்ததா சொல்றாங்க. இதுல முக்கியமா மெய்யுணர்வு, அதாவது அவேர்னஸ், அப்புறம் மௌனம், இதோட முக்கியத்துவத்தை கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
கண்டிப்பா, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இது.
சரி, அப்போ அந்த உரையாடல்ல என்ன நடக்குது? கியோசே கேக்குறாரு, வெளியில அந்த சத்தம் என்ன?
ஆமா.
அதுக்கு சாது சொல்றாரு, அது மழைத்துளிகளோட குரல். இது பார்க்க சாதாரணமா தெரியுது. ஆனா கியோசே இத ஒரு குறையா பாக்குறாரு. ஏன்? அது வெறும் மழை சத்தம் தானே?
கரெக்ட், அங்கதான் விஷயமே. அது வெறும் சத்தத்தை பத்தின கேள்வி இல்ல. ஓஷோ சொல்ற மாதிரி அது ஒரு குத்தல் மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா, நீ எங்க இருக்க, உன் கவனம் எங்க இருக்கு, உள்ள இருக்கியா இல்ல வெளிய சுத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குற மாதிரி.
ஆஹா.
அந்த சாதுவோட பதில் மழைத்துளிகளின் குரல்ங்கிறது மனசுல இருந்து வந்த பதில், பழகி போன அறிவிலிருந்து, அந்த நேரத்து உண்மையான அனுபவத்திலிருந்து, அந்த மெய்யுணர்வுல இருந்து வரல. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, உண்மைக்கு நீங்க வார்த்தையால பதில் சொல்ல போனாலே அது தப்பாயிடும், மனசோட விளையாட்டாயிடும்.
ஓ, அப்போ பதில் சொல்றதே தப்பா?
சரி, அப்புறம் கியோசே சொல்றாரு, நான் அதுக்கு பக்கத்துல தான் இருந்தேன், ஆனா மயக்கத்துல இல்ல அப்படின்னு.
இது இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நான் உணர்வுல இருக்கேன்னு சொல்லாம ஏன் இப்படி சுத்தி வளைச்சு சொல்றாரு?
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் பாருங்க, நான் உணர்வுல இருக்கேன்னு சொல்லியிருந்தா அங்க அந்த நான், அந்த அகங்காரம் வந்திருக்கும்.
ஆமா ஆமா.
நிலையா சொல்லவும் முடியாது. அது நமக்குள் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மெல்லிய நீரோட மாதிரி.
சரி.
அதோட உச்சகட்டம் என்னன்னா, நான் இல்லை, ஆனா அறிவும் அமைதியும் இருக்கு அப்படிங்கிறது தான். அதனாலதான் பக்கத்துல இருந்தேன்னு சொல்றாரு. அதாவது அந்த விழிப்புணர்வு ஓட்டத்தோட இருந்தேன், ஆனா அத நான்னு சொந்தம் கொண்டாடல.
அடடா, இது ரொம்ப நுட்பமா இருக்கு. சரி, அப்போ கியோசே அடுத்து சொல்றது, உணர்வுல பேசுறது சுலபம், ஆனா கடந்த நிலையில டிரான்சென்டன்ஸ்ல பேசுறது கஷ்டம்னு.
ஆமா.
அந்த கடந்த நிலைனா என்ன? அது எதை குறிக்குது?
இங்க ஓஷோவோட விளக்கம் ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது உண்மையான ஆழமான அனுபவங்களை, அதான் இங்க கடந்த நிலைன்னு சொல்றோம், அத மொழியால சொல்ல முடியாதுங்கிறாரு. அப்படி சொல்ல முயற்சி பண்ணா அதோட உயிர் போயிடும், அது வெறும் வார்த்தை கூட ஆயிடும். ஓஷோ இங்க செச்சோவோட கவிதைய சொல்றாரு பாருங்க, வெறுமையான அரங்கம் மழைத்துளிகளின் சத்தத்தால் முழங்குது, ஒரு மாஸ்டருக்கே பதில் சொல்ல முடியல.
அப்படியா?
ஆமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சில நேரம் மௌனம் தான் மிக சரியான பதில். அந்த மழையோட சத்தமே ஒரு போதனை.
மறைமுகமான ஞானம்.
ஆஹா, அப்போ மௌனமே பதிலா இருக்க முடியுங்கிறது புரியுது. சரி, இத வந்து ஓஷோ சொல்ற இன்னொரு விஷயத்தோட சேர்க்கலாமா?
சொல்லுங்க.
உண்மைங்கிறது ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. அதை என்னைக்கும் நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது, நான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்றதுதான் சரின்னு சொல்வாரே.
மிகச் சரியா சொன்னீங்க. கரெக்டா இணைச்சீங்க. உண்மை ஒரு டெஸ்டினேஷன் இல்ல, அது ஒரு ஜேர்னி.
ஆமா.
நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொன்னா அந்த வளர்ச்சி நின்னுடும். அது செத்துப்போன மாதிரி. அதனால தான் பெரிய மாஸ்டர்களால கூட சில சமயம் வார்த்தையால பதில் சொல்ல முடியறதில்ல.
சரி சரி.
மனிஷாவோட கேள்விக்கு ஓஷோ சொன்ன மாதிரி சில சமயம் அந்த மழைத்துளி சத்தம்தான் பதில். இல்லனா பதில் இல்லைங்கிறது தான் பதில். மௌனம் வந்து ஒரு வெற்றிடம் இல்ல, அது ஞானத்தை உணர்த்துற ஒரு வழி.
ஆக இந்த ஜென் கதையிலையும் ஓஷோ விளக்கத்திலையும் இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உண்மையான ஞானம் வெளியில தேடுறதுல இல்ல.
இல்ல,
அது நமக்குள்ள இருக்கிற அந்த விழிப்புணர்வுல, மெய்யுணர்வுல இருக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் வார்த்தையால பதில் சொல்லணும்னு இல்ல.
ஆமா.
சில நேரங்கள்ல மௌனமே ஆழமான பதிலா இருக்கும். உண்மைங்கிறது ஒரு முடிவு இல்ல, அது ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு நதி மாதிரி, ஒரு பயணம்.
ஆமா. நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்ற மாதிரி இந்த மழைத்துளிகளின் குரல்ங்கிறது வெறும் காதால கேக்குற சத்தம் மட்டும் இல்ல, அது ஒரு குறியீடு, உள்ளிருந்து வர்ற ஒரு அழைப்பு மாதிரி. நீங்க எப்பவாவது வெறும் காதை மட்டும் நம்பாம உங்க உள் அமைதியில, உங்க மெய்யுணர்வுல இந்த மழைத்துளிகளின் குரலை கேட்க முயற்சி செஞ்சிருக்கீங்களா? அப்படி முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? வெளியில பதில தேடுறத நிறுத்திட்டு ஒரு கணம் உள்ள கவனிச்சா உங்களுக்கு என்ன புலப்படும்?
ஆமா.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.